மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. எறும்பு அண்டாம தூசு தும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா கண்ணொறக்கம் பாராம சோறு தண்ணி இல்லாம பாலும் சோறும் ஊட்டி வளர்த்த அம்மா உன் தியாகத்துக்கு முன்னால தெய்வம் எல்லாம் சும்மா. உன் தியாகத்துக்கு முன்னால தெய்வம் எல்லாம் சும்மா. ஆள் காட்டி விரலை பிடிச்சி அக்கு ஆனா சொல்லி கொடுத்தேன். அன்னாடும் கூழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்தேன். காலை வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சி கொடுத்தேன். சிறுபாடு சேர்த்து வச்சு சிலட்டொன்று வாங்கி கொடுத்தேன். கொஞ்ச நேரம் காணலன்னா அங்கமே பதறி நிற்பேன். கொஞ்ச நேரம் காணலன்னா அங்கமே பதறி நிற்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன். ஒன்ன பட வார்த்தை இல்லை அம்மாவோ காலடி மண்ணுக்கு முன்னாலே திருநீரும் சும்மா. ஓ காலடி மண்ணுக்கு முன்னாலே திருநீரும் சும்மா. குடிகார அப்பனுக்கு அடிமாட வாக்கப்பட்ட கோபுரமனா உசர கொடுமையை தாங்கிக்கிட்ட அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்க இங்க கடன் பட்ட நெய்யும் நாம் படிக்க ஆயுசுக்கும் தாங்கிக்கிட்ட பட்ட துன்பம் போது முன்னா பாதியில உசுர விட்ட. பட்டு தொட்டில் கட்டின எனக்கு பச்சை மூங்கில் வெட்ட வச்ச ஆறார சொன்ன வாய்க்கு அரிசி போட வச்சு புட்ட. பனிக்கூடத்தில் சுமந்த என்ன கொட உடைக்க வச்சு புட்ட. பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா பாலூத்த வந்திருக்கேனே பாவி மகன் சும்மா. பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா பாலூத்த வந்திருக்கேனே பாவி மக சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓ பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா.